அம்மா அப்பாவை பத்தொன்பது வயதில் பிரிஞ்ச நான் அன்புக்காக ஏங்குனேன். உலக பிரகாரமான காரியங்களை விட்டு போன நான் எத்தனையோ சந்தர்ப்பங்களை என்னுடைய எல்லா ஆசை பாசங்களையெல்லாம் துறந்து சராசரி பெண்ணுக்குண்டான நிலையை கடந்து இந்த யூடியூப் வரலாற்றிலேயே இந்த ஊடகத்தில் என்னோட குருவோட அனுமதியோட தான் நான் வந்தேன். பணம், பொருள், வஸ்து, மாயை இதையெல்லாம் களைஞ்சு போட்டு காடு மலையில் உட்கார்ந்தவன் நான். கேதார்நாத்துங்கிற இடத்துல, பிக்யாசன் அப்படிங்கிற இடத்துல, ரக்ஷே திகம்பரி என்றால் ஆடைகளை துறந்தவள், திகம்பரி என்றால் ஆசைகளை துறந்தவள், திகம்பரி என்றால் நிர்வாண சன்னியாசினி. இதுதான் திகம்பரிங்கிற வார்த்தை. பிப்ரவரி மாசத்துல ஹரித்வாரில் மலை மேலே இருந்தேன்னா சோறு தண்ணி இல்லாமல், ஒரு ரூபாய் பணம் கையில் இல்லாமல், ஒருவேளை சாப்பாடு கையில் இல்லாமல், அம்மாவுடைய பாசத்துக்கு ஏங்கி, அப்பாவோட பாசத்துக்கு ஏங்கி, உறவினர்கள் பாசத்துக்கு ஏங்கி, அன்புக்கு ஏங்கின நிலைமையில ஒரு பெண் வந்து இந்த சமுதாயத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் துணை இல்லாமல் அப்படியெல்லாம் இடத்துகளுக்கு போக முடியுமா, பாதுகாப்பு இருக்குமா, இப்படிங்கிற எல்லா கட்டத்தையும் மீறி நான் ஒரு அருமையான மாங்கல்ய தாரணத்தை என்னுடைய பெற்றோருக்காக ஏற்றுக்கொண்டேன். நான் அந்த திருவ திருமண வைபவத்திலேயே அந்த மாங்கல்ய தாரணத்தை அந்த ஹோம வேள்வியிலேயே கலட்டி போட்டுட்டு என்னுடைய சொந்த என்னுடைய ஆன்மீக பிரயாணத்தை, நீங்கள் என்னை வழிபோக்குறன்னு நினச்சா வழிபோக்கிற போல வருவேன், நீங்கள் வேற ஒரு பாஷை பேசுகிற ஒரு பரதேசியாக நினச்சா பரதேசியாக வருவேன்.
இறையுணரும் இறைத்தேலும் கொண்ட மெய் அன்பர்களே வணக்கம். என்ன அன்பர்களெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. நம்ம இறைமை டிவியில் சித்தர்கள் மற்றும் ஜீவ சமாதிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மேலும் இறை சேவைக்கு நிறைய அன்புகள் தொடர்பு கொள்கிறாங்க. இந்த இறை சேவை தொடர இறைமை டிவி அன்புகள்லாம் சேர்ந்து இறைமை டிவி வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களும் இணையணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுக்குறேன் நண்பர்களே. விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணலாம். அகோரி திகம்பரி மாதா இவங்க முழுக்க ஆன்மீக வாழ்வியலை மேற்கொள்கிறாங்க. வட இந்தியாவில் கேதார்நாத்தில் இருபது வருடங்களுக்கு மேலாக அகோரி வாழ்வியல் ஈடுபடுறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் அகோரி அப்படின்னா என்னென்னமோ போயிட்டுருக்கு. அதனால் நம்ம ஒரு உண்மையான அகோரியை, ஒரு வாழும் பெண் அகோரியை நம்ம அவங்களோட அனுபவங்களை இதில் கேட்கலாம். மாதாஜி தன்னோட அனுபவங்களை இதில் முழுமையாக சொல்லியிருக்காங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அருமையான இறைமை ஊடகம் வாயிலாக உங்கள் எல்லாத்தையும் நான் சந்திக்கிறதுல இந்த கிடைச்ச இந்த வாய்ப்புக்காக, இந்த பாக்கியத்திற்காக, கொடுக்கப்பட்ட கட்டளைக்காக நான் எல்லாத்துக்கும் முதற்கண் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தாய் தகப்பன் எனக்கு வைத்த பெயரானது சீமாட்சி. நான் பிறந்தது ஹரித்வார் அப்படிங்கிற ஒரு வட இந்திய பவித்திர பூமியில். என்னுடைய தாய் தகப்பன் வந்து சிறுவயது முதற்கொண்டே இந்த ஆன்மீக பிரயாணங்களை மேற்கொள்ளும்போது காசி, கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ் இப்படியான இடங்களுக்கு அவங்க சென்று வரும்போது அந்த இடத்துல நான் பிறந்ததாக சொல்லுவாங்க. என்னுடைய பிறந்த அந்த பிறப்பு சான்றிதழ் எல்லாமே அந்த ஹரித்வார மையமாக வச்சு தான் இருக்குது. நான் வளர்ந்தது ஒரு புண்ணிய பூமியாகிய கோவை மாவட்டத்தில் என்னுடைய தாய் தகப்பனுடைய அறிவுறுத்தலின் பேர்லையும் அதே நேரம் பெரியோர்கள் சான்றோர்களுடைய ஆலோசனையின் பேர்லையும் ஆன்மீக பாதையில் என்னுடைய வாழ்க்கை சிறு வயது முதற்கொண்டே, அதாவது பதிமூன்று வயது முதற்கொண்டு ஆரம்பிச்சுது. நான் வளர்ந்தது, நான் இளங்கலை பட்டம் படித்தது, நான் பள்ளி பருவத்தில் படித்தது எல்லாமே வேற. நான் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. நான் வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு இந்த பின்னணியில் தான் அந்த பள்ளிக்கூடத்துலையும் அந்த கல்லூரியிலையும் நான் படித்தேன். ஆகையினால இந்து சனாதன தர்மத்தை குறித்து அதிகமாக நான் கற்றுக்கிட்டதை விட பிற மதங்களை குறித்து அதிகமான சிறு வயது முதற்கொண்டு அப்படியான ஒரு இதில் தான் வளர்க்கப்பட்டேன். என்னுடைய தாய் தகப்பன் பூர்வீக தமிழ் மரபை கொண்டவங்க. எங்களுடைய பூர்வீக எங்களுடைய மரபானது சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை காரைக்குடி பக்கத்தை சேர்ந்ததாக இருக்குது. அதில் தான் எங்களுடைய முன்னோர்கள் வசித்த பூமி அது. அம்மா அப்பா பெற்றவர்கள் குடியேறின பகுதி தான் கோவை மாவட்டம். என்னை பற்றி சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெரிய மகாராணியோ இல்லை பெரிய மாமேதையோ அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னை வழிபோக்குறன்னு நினச்சா வழிபோக்கிற போல வருவேன். நீங்கள் வேற ஒரு பாஷை பேசுகிற ஒரு பரதேசியாக நினச்சா பரதேசியாக வருவேன். நீங்கள் வந்து என்னை அஞ்ஞானியாக நினச்சாலும் அஞ்ஞானியாக வருவேன். இந்த காணொளியானது படித்த மகாபெரிய வேதாந்திகளுக்கும் சித்தாந்திகளுக்கும் படித்த மகாபெரிய சான்றோர்களுக்குமானது அல்ல. இது வந்து பாமர மக்களுக்குரிய ஒரு காணொளி. இந்த காணொளி படிப்பறிவில்லாமல் வயக்காட்டில் ஏற்கலப்பையை தூக்கிட்டு போய் வயலில் உழுது வேலை பார்க்குற ஒரு விவசாய பின்னணி கொ பின்னணியை கொண்ட ஒரு தமிழ் மரபை சார்ந்த ஒரு தாயினுடைய கடவுளை குறித்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிற ஒரு காணொளி. அதனால் இதை பிடிக்காதவங்க தயவு செஞ்சு இந்த காணொலியை விட்டு வெளியேறுங்க. ஏன்னா அருமையான திருக்குறள் வார்த்தை சொல்லுது, இனியவை இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துற்று. தட்டில் வைக்கப்பட்டது நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது, காயும் இருக்குது, கனியும் இருக்குது. ஆகையால் நீங்கள் எல்லாருமே வந்து காயை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் அதனால் வருத்தப்பட வேண்டாம். கனியை நீங்கள் தேர்ந்தெடுத்து உண்டான பலனை அனுபவிச்சுக்கோங்க. சிலர் வந்து தெய்வமே இல்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் அப்பேற்பட்டவங்களுக்கு இங்கே இடமில்லை. ரொம்ப மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த காணொலியை விட்டு நீங்கள் வெளியேறிடுங்க. ஏன்னா உங்களுக்கு நான் பேசவோ நீங்கள் வந்து இங்கே வந்து விவாதம் வாதம் பிரதிவாதம் பண்ணவோ இது நேரம் அல்ல. அற்புதமான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பவித்திர ஒரு ஆற்று படுகை, ஆற்று படுகையில் உட்கார்ந்து நான் இந்த காணொலியை நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆகையினால நேரம் கிடைக்காதவங்க, இந்த காணொலியை மறுக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த இதை விட்டு நீங்கள் தாராளமாக வெளியேறி போயிடலாம். எந்த ஒரு வீண் விவாதங்களையும் இந்த இடத்துல கொண்டு வராதிங்க. இந்து சனாதன தர்மத்தை குறித்து என்னை போல் அடியார்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்து சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு கங்கணம் கட்டுற பிள்ளைங்க முன்னாடி இந்த சனாதன தர்மத்தை குறித்து எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். ரிக் யஜூர் சாம அதர்வன வேதங்களையும் பவிஷ்ய புராணம், கருட புராணம், ஸ்கந்த புராணம், கணபதி புராணம், சிவபுராணம், சக்தி புராணம், விஷ்ணு புராணம் இப்படி பல பதினெட்டு உபனிஷதங்களையும் எடுத்து அதன் வாயிலாக மக்களுக்கு போதனைகளை சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். ஆகையினால் நான் மாபெரும் ஒரு ஞானியோ ஒரு சத்துகுருவோ கிடையாது. எனக்கு மேற்பட்டவருடைய ஆதி மூலகுரு அவருடைய கட்டளை இருக்கிற பட்சத்தினால இன்றைக்கி நான் இந்த காணொலியில் இந்த ஆற்றுப்படுகை இந்த நிலத்தோரமாக அமர்ந்து, இந்த ஆற்றின் ஓரத்தில் அமர்ந்து, இந்த கரையில் அமர்ந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச அந்த எல்லாம் வல்ல அந்த ஆதிசக்தி பராசக்தி அந்த ஆதி சிவம் எனக்கு என்னுடைய குரு மூலமாக கட்டளை கொடுத்ததால தான் வந்திருக்கேன்.
திகம்பரர் அப்படின்னா நம்ம இந்து த தத்துவ ஞானத்தில் வந்து முழுமையடைந்தவர்னு சொல்லுவாங்க, இல்லை நிர்வாணமாக இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. இந்த பேரை எப்படி தேர்வு தேர்வு செஞ்சீங்க? இல்லை யார் வச்சாங்க உங்களுக்கு இந்த பேர்?
ஒவ்வொரு சன்னியாசிகளும் அவரவர்களே விருப்பப்படி பெயர்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துக்க முடியாது. அவரவங்க விருப்பப்படி அவங்கவங்க பட்டத்தை சூடிக்க முடியாது. பிறப்பு பெயரானது, ஜனன பெயரானது பெற்றோர்களால் சீமாட்சி, அதாவது தாய் மதுரை மீனாட்சி ஆகிய சியாமலா தேவி ராஜ மாதங்கினுடைய பெயரை வச்சிருக்காங்க சீமாட்சி. சீமா என்றால் அழகு, க அக்ஷி என்றால் கண்கள், அப்படிப்பட்ட பேர் தான் சூட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய பத்தொன்பது வயதுக்கு வயது காலகட்டத்தில் எனக்கு ஒரு திருமணம் நடக்குது. கோவை மாவட்டத்தில் மருதமலை அடிவாரத்தில் வச்சு நடக்குது. அந்த திருமண வைபவத்திலேயே மாங்கல்ய தாரணத்தை என்னுடைய பெற்றோருக்காக ஏற்றுக்கொண்ட நான் அந்த திருவ திருமண வைபவத்திலேயே அந்த மாங்கல்ய தாரணத்தை அந்த ஹோம வேள்வியிலேயே கலட்டி போட்டுட்டு என்னுடைய சொந்த என்னுடைய ஆன்மீக பிரயாணத்தை என்னுடைய பெற்றோர்களோட சம்மதத்தோட என்னோட உறவினர்கள் சம்மதத்தோட ரெண்டாயிரத்தி மூணுலேயே நான் ஆரம்பித்து கோவை மாவட்டம் அந்த ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஓடி போயிட்டேன். அப்படி அதுக்கப்புறம் நான் அங்கே போகிறேன். அங்கே போய் நடந்த எவ்வளவோ பிரச்சனைகள், தடைகள், ஒரு பெண் வந்து இந்த சமுதாயத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் துணை இல்லாமல் அப்படியெல்லாம் இடத்துகளுக்கு போக முடியுமா, பாதுகாப்பு இருக்குமா, இப்படிங்கிற எல்லா கட்டத்தையும் மீறி நான் ஒரு அருமையான மூல குருவாகிய சத்துகுருனுடைய பரம பாதத்துக்கு நான் போகிறேன். அந்த இடத்துல ஒரு அகோரி சம்பிரதாயம், அதாவது பதிமூன்று வகையான அக்காடாக்களை ஆதிசங்கரர் நிர்மாணியம் பண்ணார். இந்த ஆதிசங்கரர் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கேரளா பூமியில் காலடி எனப்பட்ட ஒரு இடத்துல சிவகுரு ஆரியாம்பாள் அப்படின்னு பெயர் கொண்ட ஒரு தம்பதிக்கு பிறந்தவர் தான் சங்கரர் என பெயர் கொண்ட ஜெகத்குரு ஆதிசங்கரர். பின்னால் அவரே பன்னெண்டு வயதுல சந்நியாசத்தை மேற்கொண்டு வீட்டிலிருந்து புறப்பட்டு காசி வரையிலும் போய் இந்து சனாதன தர்மத்தை நிர்மாணியம் பண்ணியிருக்கார். அவரால் உண்டாக்கப்பட்டதே தசநாமி ச சம்பிரதாயம். அதில் ஒன்று தான் நாகாக்கள், அகோரிகள், இரண்டுமே ஒன்று தான், வேறு வேறு அல்ல. சரியா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அருமையான சம்பிரதாயத்துக்குள்ளே நான் போகிறேன். பரம குருனுடைய பத்ம பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். அந்த ஆதி மூல குரு, இந்த ஒன்றுக்கும் உதவாதவளை, ஒரு காரியத்துக்கு பயன்படாதவளை அந்த ஆதி குரு என்னை அரவணைச்சிக்கிட்டு ஒரு சிறு குழந்தையை போல தாயாய் தகப்பனாய் குருவாய் ஆசிரியனாய் எல்லாமுமா என்னை அரவணைச்சிக்கிட்டு அந்த இடத்துல என்னுடைய தலையை மொட்டையடித்து வெள்ளை வஸ்திரங்களை எனக்கு கொடுத்து, அதாவது எனக்கு நானே இறந்ததுக்கு சமானமாக பிண்டதான், ஹிந்தியில் பிண்டு தான்னு சொல்லுவாங்க, இறந்ததுக்கு சமானமாக தர்ப்பண காரியங்களெல்லாம் கொடுத்து ஐந்து குருக்களை வர வச்சு ரெண்டாயிரத்தி மூன்று பிப்ரவரி மாதத்தில் ஹரித்வாரில் மலை மேலே இருந்தேன்னா சோறு தண்ணி இல்லாமல் ஒரு ரூபா பணம் கையில் இல்லாமல், ஒருவேளை சாப்பாடு கையில் இல்லாமல், அம்மாவுடைய பாசத்துக்கு ஏங்கி, அப்பாவோட பாசத்துக்கு ஏங்கி, உறவினர்கள் பாசத்துக்கு ஏங்கி, அன்புக்கு ஏங்கின நிலமையில இறைவனை கண்டடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த காடு மலையில் ரெண்டாயிரத்தி மூணில் பிப்ரவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் மாற்று வஸ்திரம் இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், உண்ண உணவு இல்லாமல் ஒரு மலை மேலே வாழ்ந்தேன். ஒரு ஒரு ஒன்னே கால் வருட காலங்கள் அந்த இடத்துல இருந்து தான் என்னுடைய குருவை நான் கண்டடைச்சேன். அப்போ அந்த குரு அந்த சம்பிரதாயத்தில் எனக்கு தலைக்கு மொட்டை போட்டு வெள்ளை வஸ்திரங்களை கொடுத்து எனக்கு பிண்டதானமெல்லாம் கொடுத்து அஞ்சு குருக்களை வர வச்சு, ஹிந்தியில் சொல்லுவாங்க பஞ்ச சன்ஸ்கார், ஐந்து குருமார்களை வர வச்சு எனக்கு தீட்சை கொடுத்து மந்திர உபதேசம் கொடுத்து என்னை ஆட்கொண்டு திருவுளம் பற்றி எனக்கு அவர்களால் வைக்கப்பட்ட பெயரே திகம்பரி. திகம்பரி என்றால் ஆடைகளை துறந்தவள், திகம்பரி என்றால் ஆசைகளை துறந்தவள், திகம்பரி என்றால் நிர்வாண சந்நியாசினி. இதுதான் திகம்பரிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். நாமளா தேர்ந்தெடுக்க முடியாது மக்களே, நாமளா எந்த பேரையும் தேர்ந்தெடுத்துக்க முடியாது. குரு மகாராஜாவால் சூட்டப்பட்ட திருநாமம் தான் இந்த திகம்பரி. அப்படிப்பட்ட பின்னணியை கொண்டதுதான் இந்த பேரினுடைய விளக்கம். அதற்கப்புறம் பன்னிரெண்டு ஆண்டுகள் குருவுடைய பத்மபாதத்தில் நான் அடங்கியிருந்து, அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் ஆரம்பித்த அந்த பயணமானது பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து ஹரித்வாரில் நடக்கக்கூடிய ஒரு கும்பமேளா நிகழ்வில் இந்த அடிமைக்கு அஞ்சு குருக்களும் சேர்ந்து எனக்கு முறையான உபதேசம் வழங்கி முறையான எனக்கு தீட்சை அருளி அதுக்கப்புறமே நான் ஒரு முழுமையடைந்த அகோரியாகவும் ஒரு நாக அகோரியாகவும் நான் மாறினேன். விளையாட்டு காரியம் அல்ல. தாய் தகப்பனை இழக்கணும், பந்த பாசங்களை இழக்கணும். இப்போ தினமும் அன்றாட வாழ்க்கையில் தேடுறோம் இல்லையா, இந்த பணங்கிற இந்த காகிதத்தை இழக்கணும், எல்லா வஸ்துக்களையும் இழந்து ஜீரோவாகணும். ஒன்றுமில்லாமல் ஆனாலொழிய அந்த எம்பெருமானுடைய பாதத்தை நம்ம சரணடைய முடியாது, அந்த பரபிரம்ம ஸ்வரூபத்தை நம்ம சரணடைய முடியாது. கடவுளை தேடி ஓடாதீங்க, கடவுளை நீங்கள் கண்டடைகிறது ரொம்ப கஷ்டம். குருவை தேடணும். குருஹி பரபிரம், குருஹி சத், குருஹி சித், குருஹி கியான், குருஹி புத்தி, எல்லாமே அவர் தான். இந்த பிறவிங்கிற பெருங்கடல்ல நம்மளை வழி நடத்தி கூட்டிகிட்டு போக ஒரு குருங்கிறவர் வேணும். அந்த கப்பலில் ஏறி நம்ம அமர்ந்து போகணும். நம்முடைய முன்ஜென்ம கர்மாக்களையெல்லாம் அந்த குருவே வாங்கிக்குவார். என்னைக்கு நம்முடைய தலை அவர் தலை முடி அவர் மொட்டையடிக்கிறாரோ அன்னைக்கே நம்ம செய்த பாவங்களெல்லாம் கழிஞ்சு போகுது. எத்தனையோ பேர் இந்த காணொலியில் நிறைய சன்னியாசினிமார்களையும் நிறைய சன்னியாசிகளை யோகிமார்களையும் ரொம்ப வ தவறான வார்த்தைகளை கூறி வன்புறவை வெ வெளிப்படுத்தி காட்டுறீங்க. உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த சனாதன தர்மத்தை குறித்து போராடுற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் நீங்கள் எப்படி எதிர்த்து பேசுவீங்க? அவங்களோட மனசை எப்படி நீங்கள் புண்படுத்துவீங்க? எதுக்காக அவங்க போராடுறாங்க? பணத்தை சம்பாதிக்கும் நோக்கமா அல்லது பொருளை சம்பாதிக்கும் நோக்கமா?
இந்த யூடியூப் வரலாற்றிலேயே இந்த ஊடகத்தில் என்னோட குருவோட அனுமதியோட தான் நான் வந்தேன். பணம், பொருள், வஸ்து, மாயை இதையெல்லாம் களைஞ்சு போட்டு காடு மலையில் உட்கார்ந்தவன் நான். கேதார்நாத்துங்கிற இடத்துல, பிக்யாசன் அப்படிங்கிற இடத்துல, ரக்ஷேஸ்வர் மகாராஜோட மந்திரில் புலிகள் வரக்கூடிய ஒரு குகையில் நான் சரண என்னை சரணாகதி அடைச்சிக்கிட்டு இப்படி குருவுடைய அந்த ஆதேசம் சொல்கிற அந்த அன்பு கட்டளை நிறைவேற்ற அங்கே உட்கார்ந்துருந்தேன். என்னை வெளி கொண்டு வந்தது என்னுடைய குரு, என்னை பேச வச்சதே என்னுடைய குரு. ஆகையினால இறைவனை தேடி அலையாதீங்க, அலைஞ்சு திரியாதீங்க. ஆதி சங்கரர் தான் திருவுளம் பற்றார். அகம் பிரம்மாஸ்மி, உனக்குள்ளேயே இறைவன் இருக்கிறார். அதே நேரம் தத்துவமசி, நீ எதை தேடுகிறாயோ அதுவாகவே மாறுவாய், நீ தேடும் இறைவன் உனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தையை திருவுளம் பற்றியிருக்கார். ஆகையினால் நம்ம தேடி அலைய வேண்டியதில்லை. அவர் சொல்கிற சித்தாந்தம் என்பது அத்வைத சித்தாந்தம். அத்வைத சித்தாந்தம்னா என்ன? படைப்பும் படைத்தவனும் ஒன்றே. துவைத சித்தாந்தம் என்பது என்ன? படைப்பும் படைத்தவனும் வேறு வேறு. ஆத்மா பரமாத்மாவோடு இணைய முடியாது. பரபிரம்மம் வேறு, ப பிரம்மம் வேறு என்பதே துவைத சித்தாந்தம். ஆனால் ஆதிசங்கரர் திருவுளம் பற்றினார் அத்வைத சித்தாந்தத்தை குறித்து. ஆகையினால தேடி கண்டடைய ஓட வேண்டாம். எங்கேயும் போய் பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. கடை தெருவுகள் நமக்கு ஞானம் கிடைக்க போவது இல்லை. தவம் இருந்தாலும் கிடைக்காது, காடு மலையை நோக்கி ஓடினாலும் கிடைக்காது. இறைவன் நமக்குள்ளேயே இருக்கார். எங்கும் நிறைஞ்சிருக்காரு. ஒவ்வொரு கணுக்களில் அவர் நிறைஞ்சிருக்காரு. ஒவ்வொரு அணுக்களில் அவர் நிறைஞ்சிருக்காரு. உங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்காரு, எனக்குள்ள நிறைஞ்சிருக்காரு. இந்த இயற்கை, இந்த அழகு, இந்த இயற்கை நிறைஞ்ச இந்த எழில் எழில் பொருந்திய இந்த ஒவ்வொரு ஓடுற தண்ணியில் அவர் நிறைஞ்சிருக்காரு. சூரிய சந்திரங்களை நிறைஞ்சிருக்காரு, பஞ்ச பூதங்களை நிறைஞ்சிருக்காரு. யாவுமாகி நிற்கிறார். காற்றாகி கனலாகி நேற்றாகி இன்றாகி நாளையாகி எல்லாமுமாகி நிற்கிறாங்க. அவங்களுக்கு தான் இரட்டை ரூபம், ஒன்று சக்தி, இன்னொன்று சிவம். ஆண் தத்துவம் பெண் தத்துவமாக நிற்கிறாங்க. ஏன்னா அம்மா அப்பா இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? பெற்றெடுத்த தாய் தகப்பனே தெய்வம். அவங்க தான் முதல் தெய்வம் நமக்கு. மாதா பிதா குரு தெய்வம். அதனால் மாதாவா வர்றவங்க, பித்தாவா வர்றவங்க, அதுக்கப்புறம் குருவாக வருவாங்க, அதுக்கப்புறம் ஆசிரியராக நமக்கு நம்மளை தலையில் கொட்டி நாலு பாடத்தை கண்டிப்போட கற்றுக் கொடுக்குற ஒரு உபாத்தியாயராக, ஒரு ஆசிரியராக வந்து நம்முடைய வாழ்க்கையில் நிற்பாங்க. நீங்கள் எப்படி நினச்சாலும் வந்து நிற்பாங்க. எந்த சொரூபத்தில் நீங்கள் அம்மானு கூப்பிட்டால் வருவாங்க, அப்பான்னு கூப்பிட்டால் வருவாங்க. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கலாம், எங்கேயோ அனாதை ஆசிரமங்களை நீங்கள் வளர்ந்துருக்கலாம், அன்புக்காக ஏங்கி இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேடுற அன்பு மனுஷங்கிட்ட கிடைக்காது. நீங்கள் ஓடி திரிஞ்சு உங்களோட நேரத்தை வீணடிச்சுக்க வேண்டாம். குருவோட பாத கமலங்களை சரணடைங்க. அந்த குருவே நமக்கு எல்லாமே இருப்பார். தாயாய் தகப்பனாய் எல்லாமாய் நிற்பவன் அந்த ஆதிசிவன், அந்த ஆதி சக்தி.
ஆகையால் அம்மா அப்பாவை பத்தொன்பது வயதில் பிரிஞ்ச நான் அன்புக்காக ஏங்குனேன். உலக பிரகாரமான காரியங்களை விட்டு போன நான் எத்தனையோ சந்தர்ப்பங்களை என்னுடைய எல்லா ஆசை பாசங்களையெல்லாம் துறந்து சராசரி பெண்ணுக்குண்டான நிலையை கடந்து அந்த திருமண வைபவம் நடந்து கூட அந்த இதில் ஈடுபட வேண்டாம். ஆதி சங்கரருடைய கொள்கைகளை சிறுவயது முதற்கொண்டே நான் பின்பற்றி வந்ததுனால சம்சார சாகரத்தில் நம்ம முழுக வேண்டாம், நாம் அதுக்கு தகுதியான ஆள் இல்லைன்னு சொல்லி அந்த வழியில் போனேன். ஒரு குருவை சரணடைஞ்சேன். அம்மானா யார், அப்பானா யார், அவங்களுடைய பாசம்னா என்னன்னு சொல்லி அந்த ஆதி சிவன் மூலமாக வந்த ஆதிசக்தி மூலமாக கற்றுக்கிட்டேன். திகம்பரிங்கிற ஒரு பெயரையும் வச்சு என்னை வழி நடத்தினாங்க. அவ்வப்போது ஒவ்வொரு தருணங்களையும் என்னுடைய குரு அடியினாலையும் அன்பு வார்த்தைகளாலேயே என்னை உருவாக்குனார், என்னை புடமிட்டார். ஆமாம் பிள்ளைங்களா, உளி உளியால் அடித்து செதுக்கிற ஒரு கல் தானே பிள்ளைங்களா அழகான சிலையாக மாறும், காய்க்கிற மரம் தானே கல்லடிப்படும். ஆகையினால நம்ம ஆன்மீக பாதையில் இறங்கணும். அது விளையாட்டுக்காரி இல்லை. வெறுமனே நீங்கள் இரண்டு ஒரு நிமிடங்களில் தேவையில்லாத பல வன்புணர்வை கருத்துக்களை எழுதி வச்சுட்டு போகிறீங்க. அவங்களுடைய பின்னணி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்னென்ன பட்டு இந்த சனாதன தர்மத்தில் உள்ளே வந்தாங்கன்னு தெரியுமா? அதனால் எப்பேற்பட்ட ஆத்மாக்களும் நீங்கள் புறங்கூறாதீங்க, கோல் சொல்லாதீங்க. சனாதன தர்மம் என்பது எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் ஜனங்களுக்கு போதிக்கலை, எந்த ஒரு வட்டத்துக்கும். அப்போ அம்மையப்பரா உட்கார்ந்துருக்க அந்த ஆதி பரபிரம்மத்தை இந்த மூல கடவுளாகிய முழுமுதற் கடவுளாகிய ஞான பிம்பமாகிய அந்த காசு பணத்தை நீங்கள் கொட்டி கொடுக்க வேண்டாம். நீங்கள் கோவில்களுக்கு சென்று அலைய வேண்டாம் ஐயா. உட்கார்ந்த இடத்துலையே உங்களுக்கு தெய்வம் உங்களை அன்றாடம் ஒரு சிறு பூச்சிகளுக்கு, ஒரு மைக்ரான் அளவுள்ள ஒரு சிறு பூச்சிகளுக்கு, எறும்புகளுக்கு, புழுக்களுக்கெல்லாம் இன்றைக்கு இருந்து நாளைக்கு மடிஞ்சு போ.